தமிழ் சொந்தங்களே, தமிழர் தேசிய இயக்கத்தின் தலைவரும் நமது அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்களும், தமிழ் தேச பொது உடைமை கட்சியினுடைய தலைவரும் நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா மணியரசன் அவர்களும், தமிழர் தேசிய இயக்கத்தை சார்ந்த ஐயா பரந்தாமன் அவர்களும், தமிழ் தேசிய பொது உடைமை இயக்கத்தை சார்ந்த தோழர் ஆனந்தன் அவர்களும், இந்த இரண்டு இயக்கங்களை சார்ந்த பல தோழர்களும், நம்முடைய தமிழ் வேங்கை தம்பி தமிழ் வேங்கை உட்பட பலர் இங்கே நம்மை பார்க்க இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். நம்முடைய போராட்டம் ஒரு முக்கியமான திருப்பத்திலே நின்று கொண்டிருக்கும் போது நமக்கு பல வழிகளிலும் ஆலோசனைகள் சொல்லி அறிவுரைகள் சொல்லி நம்மை வழி நடத்துகிற இந்த இரண்டு முக்கிய தலைவர்களும் இங்கே வந்திருப்பது நம்முடைய போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதாகவும் நம்மை நல்ல வழியிலே நடத்துவதாகவும் அமைந்திருக்கிறது. இந்த இரண்டு தலைவர்களும் அப்பழுக்கற்ற அற்புதமான ஒப்பற்ற தலைவர்கள். தமிழகம் முழுவதும் எல்லா போராட்ட களங்களிலும் தளங்களிலும் மக்கள் மத்தியிலும் அனைத்து கட்சி தலைவர்கள் மத்தியிலும் கூட மதிக்கப்படுகிற இந்த இரண்டு தலைவர்கள் நம்மை நம்முடைய போராட்டத்தினுடைய தொடக்க காலத்திலிருந்தே நமக்கு உரிய வழிகளை சொல்லி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறவர்கள். இந்த இரண்டு தலைவர்கள் மீதும் போராட்ட குழுவிலே இருக்கிற நாங்கள் மிகுந்த அன்பும் மதிப்பும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறோம். அவர்கள் இருவருமே எங்களையும் நம்புகிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றி, நம்முடைய பாக்கியம் என்று நான் சொல்ல வேண்டும். நம்முடைய போராட்டத்தினுடைய நிலையை பற்றி ஒரு வார்த்தைகள் சொல்லி அந்த இரண்டு தலைவர்களையும் அந்த தலைவர்களோடு வந்திருக்கிற தோழர்களையும் வரவேற்கலாம் என்று நான் நினைக்கிறேன். போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது நாளாக நாம் இன்றைக்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு சொன்னது போல இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதே ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இந்த சிறப்புக்கும் வெற்றிக்கும் காரணம் நீங்கள். இடிந்தகரை ஊரிலே கொடியேற்றம் நடந்து ஊரினுடைய முக்கிய திருவிழா நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலும் கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை குடும்பங்களை சாதாரண வாழ்க்கையை தள்ளி வைத்துவிட்டு நீங்கள் இங்கே வந்து திரண்டு இந்த கூட்டத்தை நடத்துவது உண்மையிலேயே மிகப்பெரிய சிறப்பானது. அதனால்தான் நாம் இன்றைக்கு இந்த போராட்டத்தை ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது நாளாக நடத்த முடிகிறது. எனவே இது இந்த வெற்றிக்கு, இந்த தொடர்ந்த போராட்டத்திற்கு முழு முதற் காரணமான உங்களை முதன் முதலிலே நான் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறேன்.
கூடங்குளம் அணுமின் நிலையம் இறந்து பிறந்த குழந்தை என்று நாம் சொன்ன கருத்தை பல ஏடுகளும் ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றன. குழந்தை பிறந்தது என்னவோ உண்மைதான், ஆனால் அது இறந்து பிறந்த குழந்தை. அமைச்சர் நாராயணசாமி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பு இங்கே குழாய்களிலே கசிவு ஏற்படுகிறது என்று சொன்னார். நாங்கள் போராட்ட குழுவிலே பேசினோம். மக்களை தயாரிப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். உலகத்திலேயே உன்னதமான அணு உலை, உலக தரமான அணுமின் நிலையம், இதுல எந்த பிரச்சனைகளும் இல்லை என்று மாற்றி மாற்றி சான்றிதழ் கொடுத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள். அணுசக்தி துறையிலே உள்ள முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் ஓய்வு பெற்றார்கள். எஸ் கே ஜெயின் இந்திய அணுமின் கழகத்தினுடைய தலைவர் ஓய்வு பெற்றது மட்டுமல்ல, World Association of Nuclear Operators அணுமின் இயக்குநர்களின் உலக அமைப்பு ஒன்றுக்கு தலைமை பதவியை வாங்கிவிட்டு அவர் ஓடோடி சென்று விட்டார். கூடங்குளம் அணுமின் நிலையத்தினுடைய திட்ட இயக்குநராக இருந்த திரு காசிநாத் பாலாஜி அவசரம் அவசரமாக பணி இடமாற்றம் வாங்கிவிட்டு இங்கிருந்து போய்விட்டார். நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த தென்காசி பகுதியை சார்ந்த பொறியாளர் ஆர் எஸ் சுந்தர் அவர்கள் தலைமையிலே தலைமேலே இதை கட்டிவிட்டு அத்தனை உயர் அதிகாரிகளும் ஓடிவிட்டார்கள். அப்போதும் நாங்கள் சந்தேகப்பட்டோம். பிறகு அமைச்சர் நாராயணசாமி அங்கே கசிவு ஏற்படுகிறது, நாங்கள் இந்திய ரஷ்ய விஞ்ஞானிகள் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து அங்கே சிறு சிறு பழுதுகள் நடந்திருக்கின்றன, அதை சரிபார்க்கிறார்கள் என்று சொன்னார். உண்மையிலேயே சொல்வதென்றால் அருமை சொந்தங்களே, கூடங்குளம் அணுமின் நிலையம் ஒரு தோல்விகரமான திட்டம். முதல் அணுமின் நிலையம் எழுந்து நடக்க மறுக்கிறது. அது செத்த மாட்டை எத்தனை அடித்தாலும் அது கால் ஊன்றி எழாது, பாலை பொழிந்து தராது என்று நாம் சொன்னோம். அதுதான் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. கூடங்குளம் அணுமின் நிலையம் முதலாவது அலகை சுற்றி வளைத்து மூடியிருக்கிறார்கள். அங்கே ஒப்பந்த பணியாளர்கள் வேலைக்கு வர வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் உயிரிழந்த உயிரிழப்பும் நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். அங்கே இருந்து வருகிற எண்ணிக்கை நமக்கு தெரியவில்லை, ஆனால் உயிரிழப்பு நடந்தது மட்டும் உறுதிப்படுத்தப்படுகிறது.
இரண்டாவது அலகிலே இப்போது வேலை செய்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வருகிறது. இரண்டாவது அலகிலும் இதே அணுமின் நிலையம்தான் நிர்மாணிக்கப்படுகிறது. எனவே அதுவும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இன்னும் வெளியிடப்படாமல் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் மத்திய அரசும் மாநில அரசும் அணுசக்தி துறையும் ஒன்று சேர்ந்து பணியாற்றுகிறார்கள். தீர்ப்பு வந்துவிட்டால் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை இயக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் கட்டாயம் ஏற்படுகிறது. எனவே தீர்ப்பை தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. கையை பிசைந்து கொண்டு செய்வதறியாது இந்த மக்களிடம் தோற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுமோ, ஏற்பட்டு விட்டதே என்ற அச்சத்தோடும் கேவலத்தோடும் மத்திய அரசு இன்றைக்கு முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. நம்முடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற வேண்டும். நாம் இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். பொங்கல் விழாவிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தார்கள். அந்த கூட்டத்திலே நாம் சொன்னோம், இது வெற்றி விழாவின் தொடக்க விழா என்று. இது வெற்றி விழாவின் அடுத்த கட்ட விழா இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முக்கியமான இரண்டு தலைவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த போராட்டத்தினுடைய அடுத்த கட்டத்தை, அடுத்த நகர்வை நாம் எப்படி வியூகம் அமைப்பு அமைத்து செயல்படுத்துவது என்று நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். போராட்ட குழுவிலும் நம்முடைய சமுதாய தலைவர்களையும் அழைத்து போன வாரம் இங்கே கூட்டம் நடத்தினோம், உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த கட்டத்திலே நம்முடைய முக்கியமான இரண்டு தலைவர்களை அழைத்து கருத்துக்களை கேட்க வேண்டும் என்றுதான் நாம் இந்த இந்த இரு தலைவர்களையும் நாம் அழைத்தோம். நம்முடைய அழைப்பை மதித்து போராட்டம் போராடுகின்ற மக்களுடைய போராட்டத்திற்கு மதிப்பு கொடுத்து இந்த இரண்டு முக்கிய தலைவர்களும் இன்றைக்கு வந்திருப்பது உண்மையிலேயே ஒரு பெரிய சிறப்பு. போராட்டத்திலே நம்முடைய அடுத்த கட்டமாக கூடங்குளம் அணுமின் நிலையத்திலே என்ன நடக்கிறது என்ற உண்மையை மத்திய மாநில அரசுகளும் அணுசக்தி துறையும் சொல்ல வேண்டும் என்று நாம் வற்புறுத்தி வருகிறோம். ஆனால் இதுவரை எந்த அரசும் வாய் திறக்கவில்லை. மாய வலையிலே விழுந்து விடாதீர்கள் என்று சொன்ன அம்மையார் வாய் திறக்காமல் ஒரு மாய வலைக்குள்ளே சிக்கி இருக்கிறார். தில்லியிலே அரசாட்சி நடத்துகிற கட்சியினர், கூட்டணி கட்சிகளும் சேர்த்து சொல்கிறேன், அவர்கள் நாட்டு மக்களை விற்பதிலே தான் குறியாக இருக்கிறார்களே தவிர அவர்கள் இந்த மக்களுக்காக உழைக்கிறவர்கள் அல்ல. அது ஒரு அந்நிய அரசுகளின் பன்னாட்டு நிறுவனங்களின் கைக்கூலிகளுடைய கூட்டம். இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகிற அரசாங்கமாக இருந்தால் இந்த திட்டத்தை பற்றிய முழு உண்மைகளை இந்நேரம் சொல்லி இருப்பார்கள். இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகிற அரசாங்கமாக இருந்தால் இந்த திட்டத்தை பற்றிய உண்மை நிலவரங்களை சொல்லி இதுதான் நடக்கிறது, அடுத்தபடியாக நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கிறோம், திட்டம் வைத்திருக்கிறோம் என்று சொல்வார்கள். இது அந்நிய நாடுகளுக்காக நடத்தப்படுகிற அரசு என்பதால் எதையும் சொல்ல மறுக்கிறார்கள். எனவே தான் நாம் கேட்டிருக்கிறோம், பதினைந்து நாட்களுக்குள் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை பற்றிய முழு தகவல்கள் அடங்கிய வெள்ளை அறிக்கையை வெளியிடவில்லை என்றால் நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று நாம் அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம்.
தமிழக அரசு துறையை சார்ந்த உளவுத்துறை நண்பர்கள் அழைக்கிறார்கள். நேற்று ஒருவர் அழைத்தார். பதினான்காம் தேதி பதினைந்தாம் தேதி என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், நம்முடைய சமுதாய தலைவர்கள் கூட்டம் நடந்தது, அதிலே நாம் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் தூத்துக்குடி துறைமுகத்திலே முற்றுகை போராட்டம் நடத்துவது என்றும், திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் கூடங்குளம் அணுமின் நிலையத்தை முற்றுகையிடுவது என்றும், கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் விவேகானந்தா பாறையை, திருவள்ளுவர் சிலையை முற்றுகையிடுவது என்றும் திட்டமிட்டிருக்கிறோம். ஆனால் அது பற்றிய திட்டமிடல் கூட்டங்கள் இனிதான் நடக்கவிருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையிலே நாங்கள் அறிவிப்போம் என்று அந்த உளவுத்துறை நண்பர்களிடம் நான் நேற்று சொன்னேன். அதற்கான திட்டமிடல் கூட்டங்கள் நடக்கின்றன, அதற்கான ஆயத்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அரசு வெள்ளை அறிக்கை தந்தால் நாம் இந்த நெருக்கடிகளை கொடுக்க மாட்டோம். அரசு உண்மையை சொல்ல மறுத்தால், நம்மிடம் தகவல் தர மறுத்தால் கட்டாயமாக, உறுதியாக, நிச்சயமாக இந்த முற்றுகை போராட்டம் நடக்கும். முற்றுகை போராட்டம் மட்டுமல்ல, அடுத்த கட்ட நடவடிக்கைகளிலும் நாம் இறங்குவோம். இதை மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த பொது மேடையிலே உங்கள் முன்னால், நம்முடைய தலைவர்கள் முன்னால் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதை நாம் நிச்சயமாக செய்வோம். இப்போது கூடங்குளம் இடிந்தகரை பகுதியிலே உள்ள மக்கள் எல்லாம் கண் எரிச்சல் ஏற்படுவதாகவும் கண் சம்பந்தமான நோய்கள் பரவி கொண்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். இதை பற்றியும் நாம் இந்த அதிகாரிகளிடம் கேட்கவிருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்ன பல விஷயங்கள் பற்றி நம்முடைய மத்திய மாநில அரசுகளை, மாவட்ட நிர்வாகத்தை, அணுசக்தி துறையை, தகவல் அறியும் உரிமை சட்டப்படி பல கேள்விகள் கேட்டிருக்கிறோம். அதற்கான பதில்கள் இன்னும் வரவில்லை. எவ்வளவு காலதாமதப்படுத்த முடியுமோ காலதாமதப்படுத்தித்தான் இந்த தகவல்களை சொல்வார்கள். இதுதான் வரலாறு. ஆனால் மக்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு உடல் உபாதைகளும் இப்போது எழுவது மனதிலே மிகுந்த பயத்தையும் அச்சத்தையும் உருவாக்குகிறது. எனவே இன்றைக்கே நம்முடைய கூட்டம் முடிந்தவுடனேயே மாவட்ட ஆட்சியரை அழைத்தோ அல்லது கடிதம் மூலமாகவோ இங்கே என்ன நடக்கிறது, மக்கள் இப்படி ஒரு உடல் உபாதைக்குள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள், என்ன நடக்கிறது என்று நாம் கேட்கவிருக்கிறோம். நம்முடைய தலைவர்களுக்கும் இந்த தலைவர்கள் கவனத்திற்கும் இந்த செய்தியை நாம் கொண்டு போயாக வேண்டும். எனவேதான் சற்று விளக்கமாக விரிவாக இந்த தகவல்களை சொல்லுகிறேன். அடுத்த கட்டமாக பதினைந்து நாட்களுக்குள் வெள்ளை அறிக்கை தரவில்லை என்றால் மத்திய மாநில அரசுகள் வாய் திறந்து இந்த திட்டம் தோற்றுவிட்டது மக்களே, நீங்கள் துவண்டு போகாதீர்கள் என்று அறிவிக்கவில்லை என்றால் நாம் நிச்சயமாக இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்துவோம். அடுத்த கட்டமாக தேர்தல் வருகிறது. தேர்தலிலே என்ன செய்யலாம் என்பது பற்றியும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் அரசியல் கட்சி அல்ல, நாம் தேர்தலிலே போட்டியிடப் போவது கிடையாது. ஆனாலும் மக்களை மதிக்காத அரசுகளை, மக்களை அவமரியாதை செய்கிற அரசுகளை, ஆட்சியாளர்களை, அரசியல் கட்சிகளை எப்படி எதிர்கொள்வது என்று நாம் நிச்சயமாக சிந்தித்தாக வேண்டும். காரணம், இது மக்களாட்சி நடைபெறுகிற நாடு. தேர்தலுக்கு மட்டும் வந்து காலை தொட்டு கும்பிடுகிறவர்கள் அதன் பிறகு கழுத்தை பிடிப்பதை நாம் அனுமதிக்க முடியாது. எனவே மக்களாகிய நீங்களும் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். காரணம், இதுதான் நமக்கு அதிகாரம் உள்ள, நம்மை கண்டு அரசியல் கட்சி தலைவர்களும் அரசியல் கட்சிகளும் அஞ்சுகிற ஒரே காலகட்டம் இதுதான். எனவே அதை பற்றியும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், தலைவர்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே அருமை சொந்தங்களே, நம்முடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது. திருவிழாக்கள் வரலாம், பண்டிகை தினங்கள் வரலாம், எது வந்தாலும் சரி, ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது நாளாக இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் எத்தனை மாதங்கள் வேண்டுமானாலும் நடத்துவோம். இங்கே இருக்கிற தோழர்கள் எல்லாம் உறுதி குலையாத உண்மையான தோழர்கள். தோழர் புஷ்பராயனுடைய மாமனார் இன்றைக்கு நேற்று நள்ளிரவு மரணம் அடைந்திருக்கிறார். குடும்பத்திலே ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலையிலும் கூட நம்முடைய மக்களை போராட்டத்தை கைவிட்டு விட்டு சென்றுவிடக் கூடாது என்ற ஒரு மிகுந்த கட்டுப்பாடோடு உறுதியோடு அவர் இருந்து கொண்டிருக்கிறார். நான் கூட சொன்னேன், நாங்கள் வேண்டுமானால் பார்த்துக் கொள்கிறோம், உங்களை கைது செய்யலாம் என்ற ஒரு அச்சம் இருந்தாலும் குடும்பத்திற்கான கடமை இருக்கிறது, நீங்களே முடிவெடுங்கள் என்று அவரிடம் சொன்னோம். இந்த கட்டத்திலும் கூட இவ்வளவு ஒரு நெருக்கடியான தந்தையாருக்கு ஒப்பான ஒருவர் இறந்து பட்டிருக்கிற இந்த சூழலிலும் கூட மக்களோடு நிற்கிற உண்மையான தோழர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். எனவே போராட்டம் கட்டுக்குலையாது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சொந்தங்களே, உங்களுடைய உறுதியினாலும் உங்களுடைய ஆதரவினாலும் உங்களுடைய ஒத்துழைப்பினாலும் தான் இந்த போராட்டம் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு மகத்தான கட்டத்தை அடைந்திருக்கிறது. உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தொடர்ந்து வேண்டும். நம்முடைய தலைவர்களுடைய வழிகாட்டுதலும் நமக்கு வேண்டும். இன்றைக்கு இரண்டு தரப்பும் நீங்கள் வந்திருப்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மகிழ்வினை, மன நிறைவினை எங்களுக்கு தருகிறது. இந்த கட்டத்திலே நம்முடைய தலைவர் அவர் தலைவர்களையும் தலைவர்களோடு வந்திருக்கிற தோழர்களையும் நாம் உங்கள் சார்பாக, போராட்டக் குழுவின் சார்பாக, இடிந்தகரை ஊர் கமிட்டி சார்பாக மனமாற வரவேற்று அமைகிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் சீமான் அவர்களும் இங்கே வருவதாக இருக்கிறார். நேற்று மாலை பேசினேன், வருவதாக சொன்னார். இப்போது தொடர்பு கொண்டு பேச முடியவில்லை, ஆனால் நிச்சயமாக வருவதாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே அவர்களும் வந்து நம்முடைய அவர்களுடைய ஆதரவை நம்முடைய போராட்டத்துக்கு தெரிவிப்பார்கள். எனவே தலைவர் அவர்களுக்கு, தலைவர் இருவருக்கும், தலைவரோடு வந்திருக்கிற தோழர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வரவேற்பு சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.